Hi friends, welcome back our channel. Main line பாதையில் மீட்டர் கேஜ் காலம் என்பது பொற்காலம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா? அதுக்கு அதுக்கான விஷயம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்துக்குள்ளே நம்ம நம்மளோட இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சர்வீஸ் இருந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து விழுப்புரத்துக்கு பயணிகள் ரயில் சேவை ஆனது இயக்கப்பட்டிருக்கு. திருச்சியிலேருந்து அனைத்து நிற்களும், திருச்சியிலேருந்து சில நிற்கள் மட்டும் நிற்கிது. மயிலாடுதுறை பிறகு அனைத்து ரயில் நிலையங்களும் வண்டி நின்று இருக்குது. இப்போ திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா சரியாக ஒன்று முப்பது ஒன்று பதினஞ்சுக்கு திருச்சியிலேருந்து புறப்படுது. திருச்சியில் புறப்பட்ட வண்டி நேராக திருவெறும்பூர்லாம் நிற்கிது. இடையில பொன்மலை, மஞ்சள் திடல்லாம் நிப்பாட்டல. அதை விட்டிங்கன்னா நேராக பூதலூர் நிப்பாட்டியிருக்காங்க. பூதலூர் விட்டிங்கன்னா தஞ்சாவூர், தஞ்சாவூர் விட்டிங்கன்னா நேராக பாபநாசம், பாபநாசம் விட்டிங்கன்னா வண்டி அடுத்தது பார்த்திங்கன்னா சுந்தர பெருமாள் கோயில் நிப்பாட்டியிருக்காங்க. அதுக்கு விட்டிங்கன்னா அடுத்தது தாராசுரம், கும்பகோணம், கும்பகோணம் விட்டிங்கன்னா நேராக திருநாகேஸ்வரம், ஆடுதுறை, குத்தாலம், மயிலாடுதுறை. ஸோ ஒன்று முப்பது ஒன்று பதினஞ்சுக்கு புறப்படுற வண்டி மயிலாடுதுறைக்கு அஞ்சு இருபத்தஞ்சுக்கு வந்து, ஆனால் ஆறரை மணிக்கு தான் மயிலாடுதுறை வந்து புறப்படுது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மயிலாடுதுறை ஆல்ட்டு. அந்த ரயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை வந்து விழுப்புரம். ஸோ அந்த ரயில் திருப்பியும் ஆறு ஆறு முப்பதுக்கு மயிலாடுதுறையிலேருந்து இந்த வண்டியானது புறப்படுது. ஆறு முப்பதுக்கு புறப்பட்ட வண்டி ஆறு முப்பதுக்கு புறப்பட்ட வண்டி இரவு பத்து ஐம்பதுக்குனா விழுப்புரமே போயிருக்கு. ஸோ அனைத்து ரயில் நிலையமும் வண்டி நின்று இருக்குது. இப்போ மயிலாடுதுறையிலேருந்து ஆறு முப்பதுக்கு புறப்படுற வண்டி நீடூர், ஆனந்தபுரம், வைத்தீஸ்வரன் கோயில், சீர்காழி, அரசூர் அந்த ஸ்டாப்பிங்லாம் இப்போ எடுத்துட்டாங்க. கொள்ளிடம், வல்லம்படிகை, சிதம்பரம், கிளை, பரங்கிப்பேட்டை, புதுச்சத்திரம், அல ஆலப்பாக்கம், கேப்குவாரி, விருதா கடலூர், திருப்பாரிப்புலியூர், வரக்கலப்பட்டு, நெல்லிக்குப்பம், மேலப்பட்டம்பாக்கம், பண்ருட்டி, திருத்துறையூர், செரந்தனூர், விழுப்புரம் ஆகிய அனைத்து நிலையிலும் வண்டி நின்று இருக்குது. இரவு பத்து ஐம்பதுக்கு தான் விழுப்புரம் போயிருக்கு. இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் உள்ள காலகட்டம். ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இந்த ரயில் என்ன பண்ணாங்க என்பதை அடுத்த வர காணொலியை சொல்கிறேன் உங்களுக்கு. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். இதெல்லாம் ஒரு பொக்கிஷம் தான் நம்மளுக்கு. இந்த ரயில் திருப்பி வருமானா வருவதற்கு வாய்ப்புகள் இல்லைன்னு நான் சொல்லுவேன். இப்போ எல்லாமே டோட்டலாக மாறிடுச்சு. அப்போது இவ்வளோ இம்பார்ட்டன்ஸி கொடுத்துருக்காங்க.
அதிலே பார்த்திங்கன்னா இந்த ஆடி கிருத்திகைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சுவாமி மலை ரயில் நிறுத்தங்கள்லாம் நிறுத்தங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த அட்டவணையிலே கீழே இருக்கும், நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் உங்ககிட்ட. ஸோ இந்த மாதிரி இம்பார்ட்டன்சி எல்லாருக்குமே ஒரு ரயிலுக்கான இம்பார்ட்டன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதில் வந்து சில ரயில்கள் ஞாயிற்றுக்கிழமை இயங்காது, சில ரயில்கள் ஆஃபீஸ் ட்ரெயின் தனியாக விட்டுருக்காங்க. இந்த மாதிரி அந்த மீட்டர் கேஜ் காலம் என்பது ஒரு பொற்காலம்னா நான் சொல்லுவேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது இதுதான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய ரயில்கள் இருக்குது. அடுத்த வர காணொலியில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டண்ட்டான ட்ரெயின் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ரயில் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.